மேடை சான்றோர் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்வு பல நிலைகளில் சிறப்பானது என்பதோடு என் மனதுக்கும் நெருக்கமானது. எனக்கு இன்றும் பசுமையாக நினைவிருப்பது, இங்கே திருவண்ணாமலை அரசு கலைக்கல்லூரியில் தமிழ்துறையில் நான் பணியேற்று ஒரு வகுப்புக்கு சென்று திரும்பி வருகின்றேன். பார்த்தால் வெள்ளை ஆடையில் மோகன் என்னை கடக்கிறார். உடனடியாக புத்தகத்தை நான் அப்படியே மேசையில் போட்டுவிட்டு மோகன் என்று கத்திக்கொண்டு பின்னால் ஓடினேன், சிறு பிள்ளை போல. ஏனென்றால் பச்சையப்பன் கல்லூரியில் என்னோடு உடன் பயின்றவர் மோகன். நான் தமிழ், அவர் பொருளாதாரம். எப்பொழுது பார்த்தாலும் இனிமையாக பேசிக்கொள்வோம். அதற்கடுத்து நான் தமிழில் நான் முனைவர் பட்டம் என்று செல்லும் பொழுது அவர் வழக்கறிஞர் பணிக்கு அவரும் சென்று விட்டார். என்னுடன் உடன் பயின்ற கண்ணன் என்பவரும் சென்று விட்டார். அதுக்கு பிறகு நான் இங்கு தான் சந்தித்தேன். அதுக்கு பிறகு எங்கு சந்தித்தாலும் பேசிக்கொள்வோம். ஆனால் நிறைய நேரம் பேச முடியாது, ஏனென்றால் அவர் களப்பணியாளர். நான் அவரோடு பேசும்போதெல்லாம் மிகுந்த அன்போடு பேசுவார். நான் என்னுடைய வட்டத்தை என்னுடைய அரசு கல்லூரி மாணவர்கள் என்ற எண்ணத்தில் அளவில் மட்டுமே சுருக்கி கொண்டதனால் நான் வெளியில் அவ்வளவாக இயங்கவில்லை. அதனால் எல்லோரும் என்னை பார்த்தா நல்லா இருக்கியா நல்லா இருப்பாங்க, நம்ம அன்பு தோழர் உட்பட. நான் இங்கே 2 மணிக்கெல்லாம் வந்துட்டேன், 2:35க்கு வந்துட்டேன். ஏன்னா எங்களுடைய தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கமாகட்டும் அல்லது கலை இலக்கிய பெருமன்றமாகட்டும் கண்டிப்பாக பாடலோடு இருக்கும், பாடல்கள் பாடுவாங்க. எனவே அத்தகைய பாடல்களை கேட்பதற்கான அருமையான வாய்ப்பு என்று முன்னாலே வந்துட்டேன். இப்போ தென்பெண்ணை சமவெளியும் அதை செய்து கொண்டிருக்கிறது. மோகன் சமூக நலப்பேரவையும் இதை செய்யும் என்ற பார்வையோடு வந்துவிட்டேன். அப்புறம்தான் சாம்பவா என்ற பாடல் மனதை குளிர்வித்தது. பொதுவாக ஒரு தந்தையினுடைய வழியில் பிள்ளைகள் வருவது என்பது மிக மிக குறைவு. பெரும்பாலும் தந்தைகள் கொடுக்கின்ற அரவணைப்பில் கதகதப்பில் தனக்கான ஒரு உலகத்தை உருவாக்கி கொண்டு பிள்ளைகள் சென்று விடுவார்கள். ஆனால் தன் தந்தை எதை முன்னெடுத்தாரோ அதனை வழிநடத்தும் வகையில் நம்முடைய யுவராஜ் அம்பேத்கர் தந்தையின் வழியில் இந்த பணியில் இறங்கியிருக்கிறார் என்பது மிகவும் பெருமை வாய்ந்தது. உண்மையிலேயே அவருக்கு நான் இந்த இடத்தில் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் இன்று இந்த திருவண்ணாமலை மண் நான் வந்தபோது பார்க்கின்றேன். 96இல் இந்த ஊருக்கு வந்தேன். மிகச்சிறந்த சமூக இயக்கங்கள் மூலமாக படிப்படியாக வளர்ந்திருக்கிறது. ஏனென்றால் நான் இந்த பணியில் என் கல்லூரியில் இந்த பணியை செய்து கொண்டிருப்பேன். அந்த வளர்ச்சியில் தவிர்க்க முடியாதவராக இந்த மண்ணில் இருந்தவர் என்னுடைய அருமை நண்பர் மோகன் அவர்கள்.
அப்படிப்பட்ட அவரை இன்று வாழ வைத்து கொண்டிருப்பது என்பதுதான் மிக முதன்மையானது. ஒரு மரணம் என்பதோடு மனிதன் வாழ்க்கை முடியாது, அங்கிருந்து தான் தொடங்கும். எனவே மரணத்துக்கு பின்னும் வாழ்வது என்பது அவ்வளவு எளிதன்று, யாரோ ஒரு சிலருக்கு தான் வாய்க்கும். அத்தகைய பேறு இந்த மோகன் சமூக கலை இலக்கிய பேரவையின் மூலமாக அந்த நண்பர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் எனும் பொழுது இந்த கலை இலக்கிய பேரவையினுடைய அனைத்து உறுப்பினர்களுக்கும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக இந்த விருது வழங்கும் நிகழ்ச்சியை பொறுத்தவரை குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். ஏனென்றால் எனக்கு மிகப்பெரிய ஆதங்கம் இருந்து கொண்டே இருந்தது. என்னுடைய மாணவர், அன்பு மாணவர் மகன் ஜெய்சங்கர், ஏறக்குறைய 2000-இலிருந்து அவர் எனக்கு மகனாக இருந்து கொண்டிருக்கின்றார். அவருடைய பணிகளுக்கு வெளியிலெல்லாம் மிகப்பெரிய பெருமை கிடைக்கிறது, மரியாதை கிடைக்கிறது. ஆனால் சொந்த மண்ணில் இன்னும் அவருக்கு ஒரு பாராட்டு நடக்கவில்லை. ஏன்னா 2-3 இடத்துல அதுக்கு பாராட்டு விழா ஏற்பாடு செஞ்சுட்டாங்க, ஆனால் அப்புறம் நின்றுடுச்சு. அன்னைக்கு கூட தோழர் சொன்னார். எனவே அவருக்கு கிடைக்கவில்லையே என்ற ஆதங்கத்தில் இருந்த பொழுது ஒரு 3 நாட்கள் முன்னால் ஜெய்சங்கர் சொன்னார், இப்படி என்னை கூப்பிட்டு பேசினார்கள் அப்படின்னு. ரொம்பவும் மனசு நிறைவாக இருந்தது. அப்புறம் தான் பார்த்தா பெயர்கள் எல்லோருமே எனக்கு பரிச்சயமானவர்கள், ஒரே ஒருவரை தவிர. அவர் வந்துட்டு புல்லாங்குழல் இசைக்கலைஞர் பரணி. மற்ற அத்தனை பேருமே எனக்கு, அதுவும் முத்து எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சமானவர். அது மாதிரி கேட்கவே வேண்டாம், நம்முடைய தோழர் அன்பு உண்மையிலே வாழ்நாள் சாதனையாளர் என்று சொல்லும் பொழுது நம்ம ஜெயபிரகாஷ் சொன்ன மாதிரி இங்கிருந்து அன்பு மீண்டும் பயணம் தொடங்க வேண்டும். எவ்வளோ நாளாச்சு உண்மையிலே அன்று அந்த அன்பு அவர்களோட அந்த உரையை கேட்டு அப்படியே நெகிழ்ந்து போனோம். அன்று உண்மையிலே ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு உரையாக இவருடையதும் பவாவுடையதும் கருணாவுடையதும் மூன்றுமே இணைந்து அங்கே ஒரு பதிவை செய்திருக்கின்றன. எனவே அவர் அதுக்கு அடுத்ததாக ஒரு தோழமைக்கு நேர்மையான ஒரு துணிச்சலான அரசியலை பேசிய எனது அன்பு தோழர் பராரி எழில். உண்மையிலேயே அந்த படத்தை பார்த்து அப்படியே பிரமித்து விட்டேன். இப்படி பேசுவதற்கு, ஏன்னா ஒரு படம் எவ்வளவு பேரெடுக்கும் என்று பார்க்கின்ற நடுவிலே எத்தனை பேருடைய மனதின் மனசாட்சியை தொடும் என்பதுதான் ஒரு படத்துக்கான வெற்றி. அதனை மிகச் சிறப்பாக செய்தது பராரி. எனவே நம்முடைய எழில் பெரியவேடி அப்படியே அதில் மிகச் சிறப்பாக, அதாவது ஒரு நேர்மையாக நெஞ்ச நிமித்தி போகிற பாத்திரத்துக்கு மிகப்பெரிய நடிப்பெல்லாம் இருக்காது. ஆனால் உள்ளொன்று வைத்து புறத்தில் வேலை செய்கின்ற அந்த பாத்திரத்துக்கு நடிப்புக்கு மிகப்பெரிய சவால் இருக்கும். அதனை மிகச் சிறப்பாக செய்தவர் தோழர் பிரேம்நாத்.
எனவே இவர்களோடு இயல், இசை, நாடகம் என்ற மூன்று நிலை, நாடகத்துக்கு நம்முடைய தோழர் முத்து அவர்களும், அதே போல் இசைக்கு அதுவும் மிக நான் தெரியல யாருன்னு பார்க்கணும்னு நினைக்கிறேன், மேடையில் வாசித்து காட்டுறது மூலம் நான் தான் பரணினார். அதன் மூலம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்து மன்னிச்சிடுங்க, பக்கத்திலே உட்காந்துங்க தெரியாமல் போயிடுச்சேன்னு பேசணும் நான். எனவே இசைக்கலைஞராக இசைக்கு அவரும், இயலுக்கு என்னுடைய மகன் ஜெய்சங்கரும் என்றவாறு தகுதியானவர்களுக்கு தகுதியான விருதுகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதனோடு நான் ரொம்ப வியந்து போனது என்னென்னா, இங்கே பேசிய உரைகள் எப்படி ஒரு ஆணித்தரமான உரைகளை அங்கிருந்த முன்ன பேசி அத்தனை தோழனும் என்னுடைய மாணவன் இளங்கோ உட்பட அத்தனை பேரும் பேசிய பேச்சுகள் அவ்வளோ அற்புதமாக இருந்தது. திருவண்ணாமலை எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறது என்று பார்த்து ரொம்ப பிரமித்து போயிருந்த ஒரு தாய்மை மனதோடு. எனவே இந்த வாய்ப்பை எனக்கு நல்கிய யுவராஜ் அம்பேத்கருக்கும் தென்பெண்ணை சமவெளி தோழர் வெற்றி முரசுவுக்கும் நான் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். விருது பெறும் அனைவரும் இந்த விருது பெறும் இன்றுதான் புதிதாய் பிறந்தோம் என்ற எண்ணத்தோடு இயங்க வேண்டும் என்ற வாழ்த்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.